நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேங்க, நாய் அடிக்கிறவருடைய நிலமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து கட்டியிருந்தாங்க. ஒரு நைட்டு ஒரு பத்து மணி இருக்குங்க. அந்த ஆட்டுக்குட்டி திடீர்னு பயங்கரமாக கத்துச்சு. நாங்கள் எல்லாருமே ஓடணும். அப்போ வந்து இந்த நாய், அந்த நாய், இந்த நாய், ஒரு செவலை நாய், அது பேர் அலெக்ஸ். எங்கள் பக்கத்து வீட்டில் அவங்க மருமக வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா வளர்த்துனாங்க. ரொம்ப அது நல்லா இருந்தது. அந்த நாய் முன்னே ஓடி வந்துருச்சு. அது வந்து அந்த ஆட்டுக்குட்டிக்கு பக்கம் போய் நின்றுட்டு இருந்தது. அப்புறம் எல்லாருமே ஓடி வந்துட்டோம். போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி கீழே காலில் வந்து ஏதோ கடித்து ரத்தம் வந்துட்டு இருந்தது. இந்த நாய் தான் கடிச்சிருச்சின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரர் சண்டை போட்டாங்க. அது வந்து இல்லை, எங்கள் நாய் அப்படியெல்லாம் கடிக்காதுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. அந்த பொண்ணோட மாமனார் வந்து இல்லை, எங்கள் நாயே தான் கடிச்சிருக்கும், இது கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சாட்சிக்கு வந்துட்டார். அடுத்த நாளும் அதே மாதிரி ஆயிடுச்சிங்க. அடுத்த நாள் ஒரு பத்து மணி வாக்கில் அந்த ஆடுக்குட்டி கத்துச்சின்னு போய் பார்த்தா இன்னொரு காலில் கடிச்சிருந்தது. அப்போ வந்து சொன்னோம், நாயுடைய உயரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு கடிச்சிருந்தா மட்டும்தான் நாய் கடிச்சிருக்கும். பாதத்தில் கீழே போய் விரலுக்கிட்ட கடிச்சிருந்ததுங்க. பாதத்தில் கீழே போய் எதுக்காக கடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் அவங்க வந்து ஒத்துக்கலை. ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் பிரச்சனை வந்துருச்சு. அப்போ எங்கள் ஊரில் க்ரெஷர் போட்டிருக்குறாங்க, இந்த ஜல்லி அரைக்கிற க்ரெஷர். அந்த க்ரெஷருக்கு லோடு லாரி கொண்டுட்டு வரும்போது வந்து மேட்டு தண்ணி பைப்பு உடையுதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சண்டை போட்டாங்கன்னு சொல்லி அவர் வந்து கேமரா வந்து உயரமாக தூக்கி வச்சார். எங்கள் லாரி வந்து உடையலை, அது வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு, ஏடிசி பஸ்ஸு, பள்ளிக்கூடத்து பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு எல்லாருமே வர வர எல்லாமே வர்றதுனால தான் உடையுது அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக அவர் வந்து கேமரா உயரமாக தூக்கி வச்சுருந்தார். அப்போ தான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அதில் பார்த்தா தெரியும், அவங்க வீடு கண்டிப்பாக அதில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்துட்டு வரலாம். இவங்க ரெண்டு வீடும் பயங்கர சண்டை. ஆட்டுக்குட்டிக்கு வைத்தியம் பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ செலவாயிடுச்சு அவ்வளோ செலவாயிடுச்சுன்னு அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. எங்கள் நாய் கடிக்கலன்னு இந்த பொண்ணு ஒரு பக்கம் கத்துது. அவங்க மாமனார் இல்லை இது கடிச்சிருக்கோன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சாட்சி சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை. அப்போ அந்த அவங்க வீட்டுக்காரர் அங்கே இல்லை, நாங்கள் போயிருந்தோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிருந்தோம். அவர் அந்த வாட்ச்மேன் நல்லா கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு அந்த சிசிடிவி அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கீரியாக இருக்கும், இல்லைனா பெருக்கான் இருக்கும், பெருக்கானாக இருக்கும். அது சரியா, ஆனால் கீழே ஊர்ந்துக்கிட்டு வந்து கடிச்சிட்டு போயிடுச்சு. பாதத்தில் கடிச்சதுனால அப்படி தான் இருந்தது. நாங்கள் அதை சொல்லலான்னு வரும்போதே நாங்கள் வந்து வண்டியை நிறுத்தும் போது அந்த நாய் படுத்துருந்துச்சுங்க. அப்போ தான் அந்த வீட்டு பொண்ணு, அது ஒரு ரெண்டாவது படிக்குது, அது ஒரு ஏ ஏழு வயசு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு சொல்லிச்சு, அத்தை எங்கள் நாயை கொன்னுட்டாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு நிமிஷம் கை கால்லாம் ஆடி போச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக வந்தேன். நான் அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, நாய் கடிக்கலை, இது வந்து வேறு ஏதாவது கீழே பாதத்தில் போய் நாய் எது கடிக்கும், நாயோட உயரம் எவ்வளவோ அவ்வளோதான் கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஏன் இப்படி நடந்துச்சுன்னா அவங்க அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் சொன்னார், இல்லைங்க எங்களால் சமாளிக்கவே முடியல, ரொம்ப ரொம்ப வரணும் வந்து வேலையில் முடித்து ரொம்ப சலுப்பாக வரோம். பசியில் வரும்போதே வந்து உங்கள் நாய் எங்கள் நாயின்னு சண்டை எங்களால் போட முடியல, அதனால தான் நான் வந்து கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கொன்னீங்கன்னு கேட்டால் கரண்ட் ஒயர் வச்சு ஷாக் கொடுத்துட்டாங்க. ஆம்லேட் சுட்டு நாலு ஆம்லேட் போட்டாங்களாம். நாலு ஆம்லேட் சாப்பிட்டுட்டு அது செத்து போயிடுச்சு நாங்கள் வரத்துக்குள்ளே. அப்புறம் எடுத்து புதைச்சிட்டாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க மரத்தில் வந்து அந்த பெரியவருக்கு ஜீவனாம்சம் பனை மரம் விட்டுருந்தாங்க, இருபது மரம். இங்கே வந்து மாத குத்தகை, ஏன்னா திடீர்னு போலீஸ் வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து மாத மாதம் கண்டா அமாவாசை கண்டா வா வாடகை கொடுத்துடணும் மரத்துக்கு, தெளிவிறக்கிக்கலாம். அவங்க வந்து தெளிவிறக்கி குடிச்சிட்டு முட்டையெல்லாம் உடச்சி போட்டு போயிட்டாங்க. நாய் இல்லை, எந்த சவுண்டும் கேட்கல. அது ஒரு தனி வீடு, தனி வீடு இல்லை, வீடு எங்களோட தான் இருக்குது. ஆனால் அவங்க கர அவங்க வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது பனைமரமெல்லாம், இருபது பனைமரம். அவர் மரமேறி வந்து நைட்டு எல்லா முட்டையும் உடச்சி போட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து ஏகப்பட்ட நஷ்டம் ஆகிடுச்சி, நான் தெளுவுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க மாமனார்கிட்ட சண்டை பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் நான் காவல் காத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர், பொழப்பு இல்லாமல் வேலைங்க இதெல்லாம், பெரியவர் போய் காவல் காக்கிறேன்னு சொல்லிட்டு கட்டுத்தறிக்கு பக்கத்தில் கட்டில் போட்டு நீட்டாக, அப்போ மார்கழி மாதம் குளிர், அப்போ நல்லா போத்தி படுத்துன்னு இருக்கிறாரு. அவங்க திருட வந்தவங்க இவர் இங்கே படுத்துருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பெரிய கல்லை தூக்கி கால் மேலே போட்டு போயிட்டாங்க. கால் உடஞ்சிருச்சு, கீழே பாதத்துக்கு மேலே இருக்கிற அந்த காலில் இருக்கிற எலும்பு விரிசல் விட்டுரு போயிடுச்சு. அப்புறம் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவரை சரி பண்ணிட்டு வந்து லட்சக்கணக்கில் சரி பண்ணிவிட்டு அப்புறம் இப்போ நாய் வளர்த்துறேன்னு சொன்னால் அவங்க மகன் பயங்கரமாக சண்டை போட்டார். என் பொண்டாடி என் பொண்ணு அப்படியே கதறி கதறி அழுதுருச்சு அன்றைக்கி அந்த நாய் செத்து போன அன்றைக்கி. இனிமேல் நாய்ங்கிறதே வளர்த்தக்கூடாது, நீ வந்து பனைமரம் குத்தகை கொடுத்தாலும் சரி குத்தகை கொடாமல் போனாலும் சரி, உனக்கு வருமானம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, உனக்கு வேணும்னா நாய் வளர்த்துக்குவ, என் பொண்ணுக்கு வேணும்னா வளர்த்தக்கூடாதான்னு அவர் ஒரு கண்டிஷன் போட்டு அவர் உக்காந்துட்டார். இப்போ பெரியவர் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு அழுதுட்டு அப்புறம் இங்கே வந்து இப்போ நிறுத்திட்டாங்க தெளிவு, அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் தான் இறக்குனாங்க, அப்புறம் நிறுத்திட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாய் தேவைப்படுது. அவர் அந்த நாயை கொல்லாமையே இருந்திருந்தால் அவருக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் நஷ்டமும் வந்திருக்காது, காலும் உடஞ்சிருக்காது, பனை மரத்து வசூலும் வந்துக்கிட்டு இருந்திருக்கும். நல்லா செலவு பண்ணிட்டு நல்லா தெளிவு வாங்கி ஒரு மரத்து கல் வாங்கி குடிச்சிக்கிட்டு நல்லா பொழியறது மாதிரி சுற்றிட்டு இருந்தார். இப்போ நல்லா வற்றி போய் காலும் நடக்க முடியாமல் ஸ்டிக் வச்சு நடந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அந்த நாயை கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு அப்படியே தவம் இருந்து கொன்னார். ஆனால் கொன்று அவர் அடைஞ்ச பலன் தான் என்னங்க, செய்யாத தப்புக்கு அந்த நாய் அன்னைக்கு செத்து போய் கிடந்தப்பெல்லாம் நாங்கள் வந்து அவ்வளோ இதாக கீரி தான் கடிச்சிருக்குது, நீங்கள் வேணால் போய் அந்த கேமராவை செக் பண்ணிக்காங்க, அங்கே க்ரெஷரில் இருக்கிற கேமராவெல்லாம் நல்லா தெரியுதுன்னு சொல்கிறதுக்கு வந்த வ வந்து நிற்கும் போதே அந்த பொண்ணு எங்கள் நாயை கொன்னுட்டாங்கத்த அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் செய்யாத தப்புக்கு அது செத்து போச்சுங்க. நாலு ஆம்லேட் போட்டு கொடுத்து இந்த நிலத்துல தண்ணி ஊற்றி வச்சு கரண்ட்டு கொடுத்து சாகடிச்சிட்டாங்க. என்னங்க பண்ண முடியும்? அது யாருக்கிட்டங்க போய் நீதி கேட்கும் சொல்லுங்கள்? மனிதர்கள் செய்கிற கடிக்குது கொல்லுங்க, ஓடுது கொல்லுங்க, நிற்கிது கொல்லுதுங்க, தெருவில் நிற்கிது கொல்லுங்க, கொல்லுங்க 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 கொல்லுங்க, எல்லாம் கொன்னுட்டு அப்புறம் உட்காந்துக்கோங்க. என்னத்த இந்த உலகத்தை சாதிக்க போகிறோம்? கொரோனா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக வந்துருந்துச்சுன்னா எல்லாருமே நாய்ங்களாக இருப்போம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அன்றைக்கெல்லாம் மக்கள். நாயால் பேயால் அலையிலைங்களா? எதுக்கு இந்த பாவத்தை அப்படி வாங்கி கட்டணும்? யாரோ சோறு போடுறாங்க, யாரோ வளர்த்துறாங்க, நமக்கு என்ன போதுங்க? கொஞ்சம் ஒதுங்கிவிட்டு தான் போகலாமே, கொஞ்சம் தான் ஒதுங்கலாமே. ஏன் ஒதுங்கக்கூடாது? உங்களுக்கு பிடிக்கலனா ஒதுங்கிவிட்டு போங்க. தயவு செஞ்சு வளர்த்துறவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. எங்களால் நாய் வளர்த்த முடியல, தெருவில் போடுற நாய் தெருவில் போய் சாப்பாடு போட்டாலும் எங்களை திட்டுறாங்கன்னு சொல்லி யாராவது சொல்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. நாய் வளர்த்துறவங்க நிறைய யூடியூப்பில் வராங்க. உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா அம்மா செல்லம், கிருஷ்ணவேணி அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்சியராக வளர்த்துறாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு பணம் அனுப்பி வைங்க, உங்கள் புண்ணியம் நிச்சயமாக அங்கே போய் சேரும். அந்த நாய்ங்க நல்லா இருந்தாவே உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். தயவு செஞ்சு செய்யுங்க. நாயை கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு வெறி பிடிச்சி போய் அலையாதீங்க. தயவு செஞ்சு விட்டுருங்க. பாருங்கள் எப்படி ஆடிக்கிட்டு திரியுதுங்கன்னு. நாங்களாம் இதை வச்சு வாழ்ந்தே ஆகணும். விவசாயம் நாய்ங்க இல்லாமல் நடக்கவே நடக்காது.